இந்த ஆவணி மாதம் கடகராசிக்கு ஐயா இதுவரை இல்லாத தனவரவு அதிகரிக்கப் போகிறது. ஒரு மனுஷன் இது வரைக்கும் தனவரவே எனக்கு கிடைக்கல, இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு கிடைக்க போகுது. அடுத்ததாக ஐயா, இது வரைக்கும் இல்லாத தொலைவு, அதாவது தகவல் தொடர்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகிறோம். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகளை விலகிறதுக்கு இதுக்கான மாதம் ஐயா. ஐயா வெளியூர் நாம் செல்கிற மாதிரி இந்த மாதங்கள் இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் சந்திராஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும்பொழுதெல்லாம் 4, 5, 30, 31 தேதி என்று சொல்லக்கூடிய நாட்கள் நம்மளுக்கு சந்திராஷ்டம தினங்களாகும். தொந்தரவு தரக்கூடிய மாதம், அதாவது அந்த நாட்களில் 2 2 நாட்கள் 4 நாட்கள் உடல் உபாதைகளும் தொந்தரவும் இருக்கதான் செய்யும். அதாவது மற்றவை இருக்கக்கூடிய காலத்தை விட மற்ற மாதங்கள் போன மாதங்கள் இருக்கிறத விட இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இருக்கப்பெறும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், தமிழ் மாத ராசி பலனை நாம் பார்ப்ப இருப்பது ஆவணி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, ஐயா ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் நம்மளுக்கு 4ஆம் தேதி தான் சந்திராஷ்டமம் வரார். அந்த இருக்கக்கூடிய நாட்களும் அதுவும் இல்லாமல் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ராசிநாதனா நம்ம ராசியிலே இருந்தார் அல்லவா, அவர் வீட்டுக்கு விரயத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்திருந்தார். மனசளவில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ விட்டு விலகப் போதுங்க. தனவரவு அதிகரிக்கின்ற மாதமாக ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெறுவதே பெரிய சாலச்சிறந்த. எதை ஐயா, அஷ்டமத்து சனினா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், ஐயா எனக்கு கண்டக சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, அதெல்லாம் எதுவும் இல்லை. இந்த மாதம் புண்ணிய மாதம் என்றால் அது ஆவணி மாதம் தாங்க குறிக்கும். வருஷத்திலே இந்த ஆண்டிலே ஆவணி மாதம் புண்ணிய மாதம் தான் சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை. ஏன்னா சூரிய பகவான் ஆட்சி பெறுவது, அவர் வீட்டில் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுவது என்பது அவ்வளோ சாலச் சிறந்தது. இது கடகராசியானா இருக்கட்டும், எந்த ராசியானா இருக்கட்டும், நம் வாழ்வில் புதுவிதமான எண்ணங்கள் உற்பத்தியாகி இது வரைக்கும் நம்மளுக்கு தடை தடை வேலை சார்ந்த விஷயத்தில் கடுப்பாந்தமில்லை. கவர்மெண்ட்டு ஜாப்புக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு புதிய முயற்சி ஐயா. ஐயா நம்மளுக்கு வேலையில் சஸ்பெண்ட் கிடைத்தவங்களுக்கும் இது ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படும். திருப்பி கூப்பிட்டு வேலையில் உட்கார வைக்க போகிறாங்க நம்மளை. வேலையில் இருந்து வந்த கடுப்பான பிரச்சனையெல்லாம் ஏற்படுதில்ல, ரொம்ப டஃப்பாக கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ரொம்ப தொடர்ச்சியாக கஷ்டமான சூழ்நிலையை வாழ்ந்துட்டுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதம் போன மாதம் வாழ்ந்த சூழ்நிலையெல்லாம் விட்டு விலகிடுச்சு ஐயா. தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தலாம் இனிமேல் ஃப்ரீனஸில் ஜாலியாக இருக்க போகிறீங்க. இந்த மாதம் முழுவதுமே ஒரு சுதந்திரமாக செயல்படக்கூடிய காலமாகும். உங்களை பார்த்தாவே தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொடுப்பாங்க.
ஐயா அஷ்டமத்து சனி என்பது எல்லாருக்கும் பொருந்தும் ஐயா. உங்களை மாரி தான் மற்றவங்களும் அடிபட்டு வந்திருப்பாங்க. மிதுன ராசிக்காரன், கடக, ரிஷபராசி, மேஷராசி எல்லாருமே அடிபட்டு தான் வந்துக்கிறாங்க. எல்லாரையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு தான் விடுவார் அவர். அவர் காலத்தை அவர் செய்து கொண்டு தான் இருப்பார், யாரையும் விட மாட்டார். ஐயா உனக்கு நான் ரொம்ப நல்லவனா நல்லவன்லாம் விட மாட்டார். அவங்க ராசி என்று சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவங்களே தானே செஞ்சிட்ருக்கார். அவர் எவ்வளோ செய்ய முடியுமோ செஞ்சிருவார். அவருடைய கொள்கை என்னவோ அதை செஞ்சுட்டு போயிடுவார். மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களையும் நம்மளை சேரும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். பகவான் உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்கனவே 11ஆம் இடத்துல இது வரைக்கும் திருமண தடையே இருந்தது பாருங்க. அவையெல்லாம் நீக்கி திருமண பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம். அதனால தான் சொன்னேன், ரெண்டாம் அதிபதி ஆட்சி என்றாலே கணவன் மனைவிக்குள் உறவுகள் பலப்படக்கூடிய காலமாக இந்த மாதம் திகழப்போதையா. சூப்பராக இருக்குதுயா. சொல்லப்போனால் இந்த மாதம் அருமையான மாதம் தான். தனவரவு எதையும் ஈடு செய்யக்கூடிய அளவுக்கு, நாம் எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு தனவரவும், தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், வேலை சார்ந்த விஷயமாகட்டும், உடலில் இருந்து வந்த பிரச்சனையை உடலில் மட்டும் சற்று கவனத்தோடு இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சம் பெறுவதும், செவ்வாய் அந்த மருத்துவத்தால் நாம் குணப்படுத்தக்கூடிய காலமாகவும் அந்த காலம் இருக்க பெறப்போது. ஒரு 17 தேதிக்கு அப்புறம் சின்ன சின்ன உபாதைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா புதன் பகவானும் இடம்பெயர்ந்து 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், நம்ம 12ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அவர் தான் நம்மளுக்கு 11ஆம் அதிபதி. அந்த லாபத்தில் சற்று, அதாவது வருமானத்துக்கேற்ற செலவீனங்கள் இருக்கும். ஆனால் தைரியம் தன்னம்பிக்கை வளர்ந்து கொண்டே இருக்கு ஐயா. கடகராசி நல்ல முன்னேற்றம் தருமா? முன்னேற்றம் தரப்போகிறது. இந்த வண்டி வாகனத்தில் சற்று பழுதுகள் ஆகக்கூடிய காலம். வேலை சார்ந்த ஆட்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களாம் இது வரைக்கும் வேலை ஆட்களே வராமல் இருந்தால் வேலை ஆட்கள் நம்மளை தேடி வரக்கூடிய காலமாக அமைப்போது. வெளியூர்லேருந்து வரப்போகிறாங்க ஐயா நம்மளுக்கு. ஐயா இது வரைக்கும் கம்பெனியை இஸ்து மூட்டை இப்போ திறந்துடுவீங்க கண்டிப்பாக. ஐயா நான் தொழில் செய்கிறேன், எல்லாத்தையும் முடக்கி போட்டேன்னா இப்போ ஆலோசனை பண்ணி அதுக்கு எதனா ஒரு கடனோ கடன் சார்ந்த விஷயத்திலே கொடுத்து திருப்பி தொழிலை நிலை நிறுத்த போகிறீங்க ஐயா. பயப்படணும் அவசியமே இல்லை. கடகராசி பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல புண்ணியமான காலம் தான். அதனால தான் சொன்னேன், இது ஒரு புண்ணியமான காலமாக இந்த மாதம் திகழப் போகிறது. வரவு சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் தரப்போகிற பையா, பயப்படணும் அவசியமே இல்லை. வரவு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லா இருக்க போது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாகும். வண்டி வாகனத்தில் சற்று பழுதுகள் ஆகும், அதெல்லாம் பார்த்துங்க. பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய மாதமும், அதாவது பிரச்சனை அந்த வண்டி வாகனத்தெல்லாம் சரி செஞ்சிருவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெறுவோம். வெளியூர் போகிற மாதிரி ப்ரோக்ராம் இருக்கும். இந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் தினம் தேதி என்று சொல்லக்கூடிய தேதிகளில் மட்டும் சற்று இறைவன் நாமத்தை அதிகப்படியாகும். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி மாதம் இந்த மாதமும், அதுவும் இல்லாமல் கிருஷ்ண ஜெயந்தி.
இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஆவணி மாதம் வருகின்ற ரோகிணி நட்சத்திரத்தில் இவங்களை சொன்னாங்களா, உங்கள் வாழ்வில் புதிய புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி தர அந்த கண்ணனும் விநாயகப் பெருமானும் இருக்காங்க. ஒன்றும் பயப்படணும் அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம ரெண்டாம் அதிபதி தான் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெறுவதும், சனி பகவான் நேர்கொண்டு பார்த்து அந்த பாவ வினைகளையும் தடுத்து நிறுத்த போகிறார். இது வரைக்கும் தொழிலில் அரசாங்கமே நம்மளுக்கு முன்னெடுத்து உங்களை ஐயா நாங்கள் அங்கீகரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வேலை சார்ந்த, அதாவது வேலைக்காக தேடின்னு இருக்கிறவங்களுக்கு, அரசாங்க வேலைக்காக தேடிட்டு இருக்கோம், அதில் சஸ்பெண்ட் ஆனவங்களாகட்டும், செய்யாத குற்றத்துக்கு சஸ்பெண்ட் ஆனவங்களாகட்டும், திருப்பி கூப்பிட்டு உங்களை உட்கார வைக்க தான் போகிறாங்க. தலைமை பொறுப்பு ஏற்று நடத்த தான் போகிறீங்க. திரும்பவும் உங்கள் வேலை சார்ந்த விஷயமாகட்டும், தொழிலாகட்டும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய காலமாக கடகராசிக்கு இது உன்னதமான மாதமாக திகழப்போகிறது. ஒரு 17 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வாழ்வில் பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் வரப்போதையா, பயப்படணும் அவசியமே இல்லை. நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்க தான் போகிறார். ஏற்கனவே தனவரவு தந்து கொண்டு தான் இருக்கிறார். இதுவும் இல்லாமல், அதாவது இந்த அஷ்டமத்து சனியை கழிக்கிற மாதிரி ஒரு தடைகளாக விலகிற மாதிரி தான் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருப்பதெல்லாம் சால சிறந்தது, மிகவும் சிறப்பினை தரும். திருமண தோஷங்களை நீக்க போகிறார், புத்திர பாக்கியத்தை கொடுக்க போகிறார். ஒரே வார்த்தை, புத்திர பாக்கியம் பெறக்கூடிய மாதமாக கடகராசிக்கு இந்த காலம் நிறைவு பெறும். ஒரே வார்த்தை சொல்லலாம், புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிட்ட போகுது ஐயா. அந்த சூரியன் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பெற்று நேராக 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக அந்த பாக்கியம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். நல்லா இருக்குது. ஆவணி மாதம் புண்ணிய மாதமாக தான் இருக்குது உங்களுக்கு. இது வரைக்கும் தொடர்புகள், அதாவது கம்யூனிகேஷன் இல்லாமல் இருந்தால் அந்த கம்யூனிகேஷன்லாம் நாம் பெற போகிறோம் ஐயா. கம்யூனிகேஷனே கிடையாதுங்க, எல்லாம் கட்டாகி ஒரு 2 வருஷம் ஆகி போச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதமே திரும்பவும் அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வர அளவுக்கு நாம் எல்லா தேர்வுகளையும் நாமளே செஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் நாம் தேடி தேடி போனதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே தட்டி தட்டி விட்டாங்கல்ல, அவங்க தேடி வந்து நம்மளை கவனிக்கிறக்கின்ற காலமாக இந்த மாதமே திகழப்போகிறது. ஆவணி மாதம் சூப்பர் மாதங்க. ஒரே வார்த்தை சொன்னால் கடகராசிக்கு ஆவணி மாதம் இது புண்ணிய மாதமாகவும், புண்ணியம் தரக்கூடிய மாதமாகவும், செல்வம் தரக்கூடிய மாதங்களாகவும், குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த பிரச்சனைலாம் விலகப் போகுதுங்க. விட்டுட்டுலாம் விட்டு போயிருப்பாங்க, கணவன் மனைவி 2 பேருமே பிரிஞ்சு கூட போயிருப்பாங்கல்ல, திருப்பியும் வந்து சேர்ந்துருவாங்க ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. எங்கே போனாங்க ஏது போனாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு பக்கம் தவிச்சிட்ருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் தவிச்சிட்ருப்பாங்க. ஏன் நான் போய் பேசாத விட்டேன், ஏதோ ஒரு சின்ன சொல்லு வாடா போடான்னு சொல்கிறது கூட ஒரு பெரிய பிரச்சனைலாம் ஒன்று. கணவன் மனைவி என்பது நம் ரத்தத்தின் உயிராக இருக்கிறது. நம்ம ரத்தத்தில் உயிர். அவங்க 2 பேரும் எது பேசினாலும் தவறு என்பது கிடையாது. நாம் சில தவறுகளை செய்தாலும் அதை திருத்தி கொள்ள வேண்டும். மனிதன் மற்ற ஜீவராசிகளுக்கு இல்லாத ஒரு மதிப்பு இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம், மன்னிக்கின்ற பக்குவம் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கான்.
அதை முதல்ல நாம் பயன்படுத்தணும். இதை பயன்படுத்திட்டாலே இறைவன் வேறல்ல, நாம் வேறல்ல. அந்த மன்னிக்கின்ற பக்குவம் முதல்ல நம்மளுக்கு வரணும். தவறு எல்லாருமே செய்வாங்க. அதை பெருசுப்படுத்தி மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி பார்த்தா அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக வந்துடும். அந்த தவறினை மன்னிக்க வேண்டும் முதல்ல. சரிப்பா, தவறாக ஏதோ பண்ணிட்டோம், அதெல்லாம் திருத்திக்கும், இனிமேல் வாழ்வில் நாமும் முன்னுக்கு வரலாம் என்ற எண்ணங்களை நாம் தோற்றுவிக்கணும். அப்போ தான் வாழ்க்கை முறை இருண்ட சக்கரம் என்று சொல்லுவாங்களா, வண்டி உருண்டோட அச்சாணி தேவை என்றும் அதுபோல வாழ்க்கை ஓடவே ரெண்டு அன்புள்ளம் தேவை. இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறது தான் முன்னோர்கள் நம்ம அதாவது ஜாதகம் என்பது அப்பாற்பட்ட விஷயம் ஐயா. ஜாதகம் கணிப்பு இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்கள் எவ்வாறு இருக்குமென்னா உங்களுக்கு நல்லதே கொடுக்க போதையா. இந்த மாதம் முழுவதும் செல்வங்கள் சேரக்கூடிய மாதங்களாகும். இதுவரைக்கும் தகவல் தொடர்புகள் இல்லாமல் இருந்தால் அந்த தகவல் தொடர்பெல்லாம் பெறக்கூடிய மாதமாகவும். எப்படி சொல்கிறதுனா எல்லாத்தையுமே இழந்துட்டுக்கிறோம், அதெல்லாம் எல்லாத்தையும் திருப்பி மீட்டெடுப்போம். லோன் சார்ந்த விஷயத்துலேயும் நாம் இது வரைக்கும் தலையிடாமல் இருந்தால் அவையெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வந்து திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது, அது சரி செய்யறது. இந்த கடன்லாம் வாங்கிட்டு இருப்போம், அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னென்ன சொல்யூஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் நிறைய முதலீடுகள் செய்யக்கூடிய மாதமாகவும், அதாவது புதிய தொழிலை செஞ்சு நாம் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாகவும், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெற போகிறோம். நல்ல நிகழ்வுகள் நம் வாழ்விலும் புத்திர பாக்கியம் கெட்டபோது, திருமண தோஷங்கள் விலகி உங்களுக்கு திருமண பந்தத்தை உறவு ஏற்படுத்தக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் முழுவதும் திகழப்போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த விநாயகப் பெருமானையும் அந்த கண்ணனையும் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் இந்த மாதம் முழுவதும் துன்பம் இல்லாத வாழ்வு வாழ போகிறீங்க. கடகராசிக்காரங்க நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.